திருச்சிற்றம்பலம். சிவபெருமானும் உமாதேவியும் கைலாயத்தில் கைலாயத்தில் ஒரு ஒரு முறை இருக்கும்போது உமாதேவி வந்து சிவபெருமான்கிட்ட எனக்கு பந்து விளையாடணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. அப்போ சிவபெருமான் உடனே வந்து நான்கு வேதங்களை வந்து நான்கு பந்துகளாக மாற்றி உமாதேவிக்கு கொடுத்தாரு. உமாதேவி அதை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க, மெய் மறந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நான்கு வேதங்களையும் பந்தா மாற்றி கொடுத்துட்டனால அன்னைக்கு சூரியாஸ்தனமும் ஆகலை. இந்த சூரியாஸ்தனமும் ஆகாமல் இருந்தனால முனிவர்கள் எல்லாமே வந்து சாயங்காலம் சந்தியாவந்தனம் செய்ய முடியாமல் தவிச்சாங்க. இப்போ முனிவர்கள் எல்லாருமே வந்து சூரிய பகவான்கிட்ட வந்து நீங்கள் சூரியாஸ்தனம் ஆகலை, நாங்கள் எப்படி சந்தியாவந்தனம் செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நான்கு வேதங்களையும் வச்சு உமாதேவி பந்தா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் நிறுத்தி அவங்க கோபத்துக்கு என்னால் ஆளாக முடியாது, நீங்களே என்ன செய்யணும்னு பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ எல்லா முனிவர்களும் சிவபெருமான் கிட்ட போய் வேண்டிக்கிட்டாங்க. சிவபெருமானும் எல்லாரோடையும் கூட்டிட்டு உமாதேவி கிட்ட போனாங்க. ஆனால் சிவபெருமான் வந்திருக்கிறத கூட கவனிக்காம உமாதேவி விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. இதை பார்த்து சிவபெருமானுக்கு கோபம் வந்து தன் காலால் ஒரு பந்தை வந்து எத்தி விட்டார். அந்த பந்து வந்து அங்கிருந்து பறந்து பூலோகத்தில் வந்து ஒரு சரக்கொன்றை மரத்துக்கு அடியில் வந்து விழுந்துச்சு. உமாதேவிக்கு சாபம் கொடுத்தாரு பசுவா மாறுறதுக்கு. பசுவா மாறிட்டு சொன்னார், எந்த மரத்துக்கு கீழே இந்த வேதம் வந்து பந்தா போயிருக்கோ அங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கு நீ வந்து பசுமாடா இருந்து பால் சொறி, உனக்கு சாபம் நீங்கும் அப்படின்னு சொன்னார். பார்வதியை காப்பாத்துறதுக்கு வந்து மகாவிஷ்ணு வந்து இடையர் வடிவத்தில் வந்து அந்த பசுவை அழைச்சிக்கிட்டு வந்து அந்த தலத்துக்கு வந்தாங்க. தலத்துக்கு வந்து பகல் பொழுதுல ஃபுல்லாக பசுவை மேய விட்டுட்டு சாயங்காலம் வந்து அந்த பாலை எடுத்துட்டு கொண்டு போய் பசுவை கொண்டு போய் அந்த பாலை வந்து கண்வ மகரிஷி ஆசிரமத்தில் கொண்டு போய் பாலை கொடுத்துக்கிட்டு வந்தார். அந்த தேடிக்கிட்டே இருந்ததுல வந்து ஒரு நாளைக்கு வந்து அந்த புற்று வடிவத்தில் இருந்த சிவலிங்கம் வந்து அவங்களுக்கு கண்ணில் பட்டுச்சு. ஸோ அந்த பசு வந்து தன்னுடைய பால் முழுதையும் வந்து அந்த சிவலிங்கத்துக்கு மேலே வந்து சொரிஞ்சிருச்சு. அன்னைக்கு வந்து கண்வ மகரிஷி ஆசிரமத்துக்கு வந்து பால் வரல. ஸோ இது ஏன் பால் வரல அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து மகரிஷி வந்து பால் என்ன ஆச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பசுமாட்டுக்கு பின்னாடியே வந்தார். அந்த புற்று மேலே வந்து பசு வந்து பால் சொரிகிறத பார்த்துட்டு பசுவை வந்து அவர் தறியை வச்சு அடித்தார். இதை தறியை வச்சு அடித்த உடனே அந்த பசு துள்ளி குதிச்சு அந்த புற்று மேலே கால் பட்டு அந்த சிவலிங்கத்துக்கு மேலே கால் பட்டனால அந்த பசுவும் அந்த இடையராக இருந்த பெருமாளும் சுயரூபத்தில் வந்தாங்க. சுயரூபத்தில் வந்த உடனே தன்னோட சாபம் நிவர்த்தி பெற்றதை கண்டு சந்தோஷப்பட்டாங்க. அப்போ பார்வதி அம்மை வந்து சிவபெருமான்கிட்ட வந்து நீங்கள் என்னை வந்து திருமணம் செஞ்சு திரும்பி கொண்டு போங்க, கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. சிவபெருமானும் வந்து நீங்கள் வடக்கு நோக்கி தவம் இருந்து என்னை வந்து சேர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன்படி பார்வதி அம்மையும் தவம் இருந்தாங்க. சிவனை திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இது நடந்த ஊர் பந்தனை நல்லூர். இந்த பந்து வந்து இங்கே உளுந்தனால இந்த ஊருக்கு வந்து பந்தனை நல்லூர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இதுவும் ஒரு திருமண தடை நீக்கும் ஸ்தலம். இந்த பந்தனை நல்லூருங்கிறது வந்து இப்போ வந்து காலத்துல பந்தநல்லூர் அப்படிங்கிற பேர்ல வந்து விளங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இங்க வந்து சிவபெருமான் வந்து பொற்று வடிவத்துல சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாங்க. பந்து அணைத்த தலம் அப்படிங்கிறதுனால பந்தநல்லூர் அப்படிங்கிற பேரு. பசு உருவத்துல இருந்த அம்பிகைக்கு பதியாக வந்து அருள் செய்தனால அவருக்கு வந்து இந்த கோயில்ல சுவாமியுடைய பேர் வந்து பசுபதிநாதர் அப்படிங்கிற வந்து பேர் இருக்கு. சிவலிங்கத்து சிரசுல வந்து அந்த பசு குழம்பு சுவடுகள் வந்து இன்னைக்கும் வந்து நம்ம பார்க்கலாம். இங்க சுவாமி பேர் வந்து பசுபதிநாதர், இறைவி பேர் வந்து வேணு பூஜாம்பிகை. இந்த கோயில்ல இருக்கிற தீர்த்தத்துக்கு பேர் வந்து சூரிய தீர்த்தம். இங்க இருக்கிற ஒரு நுழைவாயில்ல வந்து திருநாவுக்கரசர் நுழைவாயில் அப்படின்னு சொல்லி பேரு போட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மயிலாடுதுறையிலிருந்து திருப்பனந்தாள் செல்லும் பேருந்து இல்லை நம்ம போற அந்த வழியில வந்து பந்தநல்லூருங்கிற ஊர் இருக்கு. ஊரை தாண்டி சாலை ஓரத்துல வந்து ஒரு சற்று உள்ளடங்கியதா இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து நம்ம பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள்ல காவேரி வடகரை பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள்ல முப்பத்தஞ்சாவது சிவஸ்தலம் வந்து இந்த பந்தனை நல்லூர். இங்கேயும் வந்து திருமணம் தடை இருக்கிறவங்க வந்து சிவபெருமானையும் அம்பிகையையும் பிரார்த்தனை செஞ்சு வேண்டிக்கிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா திருமண தடை நீங்கும். இந்த கோயில்ல இருக்கிற இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லிங்கம் வந்து புற்று வடிவத்துல இருக்கிறனால அதுக்கு ஒரு குவளம் சாத்தி, ஒரு கவசம் சாத்தி அதுக்கப்புறம் தான் அபிஷேகம் பண்றாங்க. இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயில்ல இருக்கிற சிவலிங்கத்துக்கு மேல ஆவணி மாசம் பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த மூணு நாட்கள்லையும் ஆவணி மாசத்துல இறைவன் திருமணி மேல சிவபெருமான் ஒளி வந்து நேரப்படுது. இந்த மூன்று நாட்கள்லையும் வந்து படுது. தெய்வங்களை தரிசனம் செஞ்சு நமக்கு வேண்டியவற்றை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.